ஓஹோ, பாவத்தை பங்கு போட்டுக் கொள்வது பெருமையா? கொள்ளைக்காரனாகி அநியாயத்திற்கு இரையாவதை காட்டிலும் மரணத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்பேன். ஆணவக்காரா, பரிசுத்தமாக வாழும் என் மேல் ஏன் பாவக்கரை பூச நினைக்கிறேன்? இதை மறந்து விட்டாயா? இந்த கொள்ளையர்களை எருவாக்கி நமது லட்சிய பயிரை வளர்ப்பதுதானே நமது திட்டம். அழகா, நாம் கொள்ளையர்களை போல் நடிக்கிறோம்.
திருடங்கிட்ட தான் திருடணும்.
என்னது? பெண்களை தொடாதே என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன்?
ஒரு கொள்ளைக்காரனின் கப்பலையே திருப்பிக் கொண்டு வரும் சாதனையை உன்னை தவிர வேறு எவருமே சாதித்ததில்லை. கொள்ளையர் சரித்திரத்திலேயே இவ்வளவு திரண்ட செல்வங்களை எவருமே கொண்டு வந்ததில்லை. மணிமாறா, நீ என்னை விட உயர்ந்தவன்.
நீங்கள் இங்கு காண்பது பொருள்கள் அல்ல, உயிர்கள்.
கிடைத்திருக்கிற எந்த பொருளையுமே தலைவன் கண்ணில் காட்டாமல் மறைப்பது தவறல்லவா?
மன்னிக்கவும், ஒருவேளை அவர்கள் பொருள்களாக கருதப்பட்டாலும் அவைகள் என் சொந்த பொருள்கள்.
கொள்ளையிடும் போது நம்மிடம் சிக்கும் உயிர்களை கூட பொருள்களாக கருத வேண்டும் என்பதே இத்தீவின் சட்டம்.
ஆமாய்யா, 2 லட்சம் இவர் கேட்கிறார்.
விட்டுவிடப் போகிறேன். கேட்பவர்கள் கேட்கலாம். ஆஹா, பாருங்கள், உலகத்தின் ஒரே பாக்கியசாலியை பாருங்கள்.
நீங்கள் அடிமை. ஏன் இந்த கசப்பான பேச்சு? அதை நீங்கள் சொல்லி நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதற்கு நன்றி கடனாகத்தான் இப்போது உங்களை காப்பாற்றினேன். <laughs> குழம்பிய குட்டையில் முகம் தெரியாது, குழப்பமான உள்ளத்தில் நியாயம் தெரியாது.
இல்லை என்று சொல்லால் மறுக்கலாம், கண்ணால் கண்டதை அழிக்க முடியாது.
கொள்ளைக்காரனா நானா? சில சமயங்களில் நம் கண்களே நம்மை ஏமாற்றி விடுகின்றன. இந்த வாசலை மிதித்து உள்ளே வந்த முதல் பெண்ணே நீங்கள் தான். விருந்து வரிய வந்த போதே விலகி நின்றவன் நான். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, நம்ப வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. இது உங்கள் வீடு. இங்கே நீங்கள் சுதந்திரமாக நடமாடலாம். வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பாதுகாப்புக்கு. வேலியே பயிரை மேயும் விந்தை எங்குமே நடப்பதில்லை. போனா போது, ஒரு பவனோட இன்னொரு அரைப்போ நஷ்டப்பட்டு தாலி செஞ்சு போட்டு சரியா போயிடும். ஏய், நான் முதல்லயே நொந்து போயிருக்கேன்டா.
எல்லாம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லைங்க. எல்லாம் விலைக்கு தகுந்த புத்தி தாங்க இருக்கும்.
நீ எப்படியாவது தேன்மொழி ஒரு வழி கொண்டு வா.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?